சகாபாக்களுடைய வீடுகளுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருந்த குழந்தைகள் சகாபாக்களுடைய குழந்தைகள் அவர்களை விடவும் அந்த வீடுகளுக்குள்ளே வாழ்ந்த அடிமைகள் சாதாரண அடிமைகள் யுத்தத்தில் சிறை கையாக பிடிக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டு இஸ்லாமத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லிமாக மாறி நல்ல மனிதர்களாக மாறியவர்கள் சகாபாக்களுடைய குழந்தைகளை விடவும் பெரும்பெரும் உளமாக்களாக மாறிவிட்டார்கள் அந்த உலமாக்களுடைய வரிசை எடுத்து பார்க்கும் பொழுது அவர்களுடைய ஆரம்பம் அடிமை ஹசனு ஹசனு தா இங்கல்ல இருந்த ஒரு மிகப்பெரிய மனிதர் அவருடைய வார்த்தைகள் சொல்லப்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் உலமாக்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டுவிடும் அது ஹதீசா அவருடைய வார்த்தையா என்பதாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆவி ஹசன் உல் துன்பாகியலை உமர் அப்துல் அஜீஸ் ரஹத்து அழகி போன்றவர்கள் அவரிடத்தில் உபயேசம் பெறுவார்கள் செய்கிறேன் எங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன் என்று சொல்லி அவரிடத்தில் போய் உட்கார்ந்து படித்துக் கொள்வார்கள் அப்படிப்பட்ட தாயா யார் தெரியுமா உம்முசலமா வீட்டிலே வேலைக்கு இருந்த ஒரு வேலைக்கு இருந்த ஒரு பெண்மணி ஒரு ஹெல்பர்க்கிருந்த ஒரு டொமஸ்டிக் அந்த பெண்ணுடைய குழந்தைதான் அழகி இந்த இமும்பு யாருக்கு நிரந்தரமானதல்ல உலகத்தில் இருக்கிற எதுகுமே யாருக்கும் சொந்தமானதல்ல அது கை மாறி மாறி போய்கொண்டே இருக்கும் இன்று அட்ரஸ் பேருக்கு கொஞ்ச நாள் போகக்குள்ள அட்ரஸ் போகக்கூடிய போய்விடுவார்கள் எத்தனையோ பேர் இன்று அட்ரஸ் இல்லாமல் இருக்கிறாங்க அவர்களை யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள் அவர்கள் என்று யாருக்கும் தெரியாது ஆனாலும் ஒரு நாள் வரப்போகிறது அவர்களுக்கு அவர்களை விரல் காட்டி மக்கள் பேசுவார்கள் அவர்களை விரல் காட்டி மக்கள் மதிப்பார்கள் எனவே அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே உலகம் யாருக்கு நிரந்தரமானதல்ல புத்திசாலி யாரு தெரியுமா சந்தர்ப்பம் இருக்கும் பொழுது அனுபவித்துக் கொண்டு நல்லதை செய்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் நல்லதை செய்துவிட்டு வாழ்க்கையை வரலாறாக மாற்றிவிட்டு யார் உலகத்துடைய வாழ்வுக்கு சலாம் சொல்லுவார்களோ அவர்கள் மாத்திரம் புத்திசாலிகள் அல் கை சுமந்தான சகு வமிதலிம பாதல் இருக்கக்கூடியதை இல்லாமல் போனதற்கு பிறகு கவலைப்பட்டு வேலை இல்லை நிச்சயமாக இல்லாமல் போகத்தான் செய்யும் நாற்பது வருஷத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்தி அந்த தைரியம் நிச்சயமாக தெரியும் எழுவதில் இருக்க மாட்டாது நாற்பது வயசுல இருக்கக்கூடிய அந்த கஸ் இருக்கிறதே அந்த தைரியம் இருக்கிறதே அந்த துடிரும் இருக்கிறதே அந்த துடிதுடுப்பு அந்த தைரியம் எழுவதும் வரும்பொழுது இல்லாமல் போய்விடும் வமை வமன் அமெருகோ உனக்கு சோபின் தெரிவாக சொல்லிவிட்டது இது உலகத்துடைய நியதி அப்படித்தான் எதனாலும் யாவடத்திலும் எதுவுமே நிலையாக கண்ணிடிக்க மாட்டாரு அது ஹைலாமத்துசலா சூனா அமன் பொண்ணல்லாஹோன்னு சொல்லலாம் நான் ஒரு கூட்டத்தை தருவியா செய்து ஒரு பாடசாலையில் படிக்க வைத்து சஹா வாக்கை உருவாக்கி விட்டேன் ஆனாலும் என்னால் உருவாக்கப்பட்ட இந்த சகாபாக்களுடைய அது முப்பது வருடங்கள் மாத்திரம்தான் இருக்கும் முப்பது வருடங்களுக்கு பிறகு நான் இருக்க மாட்டாது நீங்க பார்ப்பீங்க வேற ஒன்றைத்தான் கண்டுகொள்வீர்கள் இது உலகத்துடைய அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே யாருடைய கையிலும் எதுகுமே நிரந்தரமாக இருக்க மாட்டாது அன்று எத்தனையோ பள்ளி வாசல்கள் உங்களுடைய பள்ளி வாசல்கள் ஸ்பெயின்ல கட்டப்பட்டிருக்கிற பள்ளிவாசனுடைய கட்டிடங்கள் அப்படி இருக்கிறது கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேர் அறுபதாயிரம் முசல்லிங்களுக்கு தொழக்கூடிய மக்களுக்கு பள்ளியினுடைய உள்பள்ளியில் துழலாம் அறுபதாயிரம் பேருக்கு உள்பள்ளியில் துழலாம் அப்படிப்பட்ட பள்ளிவாசல்கள் அந்த பள்ளியை சூழ இருந்தது சுமார் நானூத்தி தொண்ணூறு தக்கையாக்கள் ஜும்மா பள்ளிகள் அல்ல நானூறு நானூத்தி தொண்ணூறு பள்ளிவாசல்கள் அங்கே ஜும்மா தொழுகை நடைபெற மாட்டாது அனைத்து பள்ளி வாசலுடைய முசல்லிங்களும் இந்த பள்ளிக்கு தான் தொலை வருவாங்க ரெண்டு லட்சம் பேர் ஜும்மாவுல சேருவார்கள் சுபானம் உங்களுடைய ஸ்பெயினுடைய வரலாறு ஆனால் இந்தக்கு அந்த கட்டிடம் இருக்கிறது முஸ்லிம்களை காணவில்லை முஸ்லீம்களை காணவில்லை மதரசாக்களை காணவில்லை இந்த மிம்பர்களில் எல்லாம் இமாம் குருத்துமியை குருத்துமிய குருத்துமி என்று எத்துணை முறை பேசியிருப்போம் எந்த ஆளித்தான் பேசாமல் இருக்காரு குரானுக்கு வரைவிலக்கணை சொல்லும் பொழுது குரானுக்கு தசீர் செய்யும் பொழுது இமாம் குருத்துமையை மறந்து விட முடியாது ஆனால் இமாம் குருத்துமி ரமத்துந்தாக எணகி பிறந்தது வளர்ந்தது படித்தது மக்க மதியீனாவில் அல்ல அந்த தான் ஆனால் அங்கே எழுதப்பட்ட கிதாவு இங்கே இருக்கிறதே அங்கே எழுதப்பட்ட கிதாபுகளை அங்கே காணவில்லை அன்புக்குரிய நண்பர்களே சகோதரனே ஞாபகத்துகள் கையில இருக்கிறது நிரந்தரமாக இருக்க மாட்டாது இல்லாமல் போய்விடும் பக்தாதை எடுத்துக் கொள்ளுங்கள் சுகானந்தா ஏவா பக்தாதை எடுத்துக் கொள்ளுங்கள் எப்படிப்பட்ட பூமி எதுக்குத்தான் குறை வரலாறு எழுதியிருக்கிறது வரலாறு பதிசைகளை வைத்திருக்கிறது எப்படி தெரியுமா பகுதாதுடைய தெருக்களில் சாப்பாட்டு கடைகளை விடவும் நகைக் கடைகளை விடவும் விடவும் கூடுதலாக இருந்த கதைகள் அதிகமா கிதாபு கதைகள் புத்தக கதை கதைகள் என்றால் புத்தகம் அறிவு செல்வம் பெண்களிடத்தில் அறிவு ஆண்களிடத்தில் அறிவு அறிவைகளிடத்தில் அறிவு சுவான வரலாறு சொல்லுகிறது தாத்தா எங்கள் எப்படி நதியை நனியை கடந்துகொண்டார்கள் அவர்கள் பாவித்தது அந்த ஜஜிலா நதியை கடந்து போவதற்கு பாலம் போடுவதற்கு பாவித்தது அவர்கள் பாலம் போடவில்லை கம்பிகளால் பாலம் போடவில்லை கிட்டாபுகளை பாலமாக உருவாக்கினார்கள் வரலாறு அந்த மக்தா திரு ஜெயலலி ஜெயலலிதா பிறந்தார்கள் அவர்களுடைய அவர்களுடைய பாசறை அவர்களுடைய பல்கலைக்கழகம் அவர்களுடைய தயக்கத்துடைய ஆரம்பம் அங்கு யாருடைய பராமரிப்பில் யாருடைய கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது அன்புக்குரிய நண்பர்களே சகோதரேன் உலகம் யாருக்கு நிரந்தரமானதல்ல புரிந்து கொள்ளுங்கள் இது கை மாறி மாறி போய்கொண்டு இருக்கும் ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான் ரெண்டு விடயத்தை சொல்லுகிறான் ஒன்று இது நிரந்தரமானதல்ல சொல்லுகிறான் தற்காலிகமாக உனக்கு தந்திருக்கிறேன் உன்னை சோதிப்பதற்காகவே ஆனால் நீ அரியாத்தனத்தின் காரணமாக தெரியாமையின் காரணமாக உனக்கு வெளப்பம் இல்லை அதன் காரணமாக நீ இதனை ஒரு அருளாக பார்க்குகின்றாள் அரியாசனத்தின் காரணமாக முட்டாத்தனத்தின் காரணமாக ஏதாவது செல்வம் கிடைத்து விட்டது வசதி கிடைத்து விட்டது செல்வாக்கு கிடைத்து விட்டது அவர் நினைச்சு கொள்றார் ஏன்ற ரம்பு என்னை கண்ணியப்படுத்தி விட்டான் என்னை சங்கைப்படுத்தி விட்டான் சுபகானந்தா அவர் அவரை கொந்து கொள்கிறார் அவருக்குள்ளே அவருக்கு ஒரு மதமை அவருக்குள்ளே அவரை பத்தி ஒரு மேலெண்ணம் அதான் சொல்றா முட்டால் அப்படி அல்ல கல்ல அப்படி அல்ல உன்னை கண்ணியப்படுத்த இதை தருவதாக இருந்தால் உன்னை விடவும் கண்ணியப்படுத்தப்பட வேண்டியவர்கள் நபிமார்கள் நல்ல மனிதர்கள் அவர்களுக்கு இதைவிட நல்லவை கொடுத்திருப்பேனே உன்னை விடவும் உனக்கு தந்திருப்பதை விடவும் நல்லவைகளை கொடுத்திருப்பேன் நடிவார்களுக்கு உலகத்தில் செல்வம் கிடைப்பது என்பது உன்னை அல்லா கண்ணியப்படுத்தி விட்டான் என்பது கடையானவல்ல ஒரு மனிதனை கொஞ்சம் சோதித்து விட்டான் நெருக்கடி இதைத்தான் செய்தாலும் தோல்வி வாழ்க்கையில தோல்வி வியாபாரத்தில் தோல்வி குடும்ப வாழ்க்கையில் தோல்வி குழந்தை வளர்ப்பில் தோல்வி எதை எடுத்தாலுமே தோல்வி நெருக்கடியாகத்தான் இருக்கிறது எதிலையுமே வெற்றி காண முடியவில்லை வீரர்களை போட்டு வெளியே வந்தால் தோல்வியை எடுத்துக்கொண்டு சேருகிறார் அவன் தெரியாத்தனத்தின் காரணமாக அறியாமையின் காரணமாக சொல்லுகிறான் என்னை கேவலப்படுத்தி விட்டான் இல்ல அப்படி இல்லை இந்த பள்ளிவாசம் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு வகையான எக்ஸாம் பேப்பரை கொடுத்து பரீட்சை எழுதும்படியாக சொல்லி இருக்கிறான் ஆனா ஏண்ட பேப்பரை உங்களுக்கு ஒரு நாளும் பொப்பிக்கட் பண்ண முடியாது உங்கட பேப்பரை எனக்கு பப்ளிகேட் பண்ண முடியாது இந்த நான் செய்யற எக்ஸாம் வேற நீங்க செய்யற எக்ஸாம் வேற ஒத்தருக்கு பரீட்சை அவருடைய சுக்குருக்கு ஒத்தருக்கு பரீட்சை அவருடைய சவுருக்கு ஒத்தருக்கு பரீட்சை அவருடைய தக்குவாவுக்கு ஒத்தருக்கு பரீட்சை அவருடைய தவக்குருக்கு ஒத்தருக்கு பரீட்சை அவருடைய பேருகளுக்கு சுகானம்மா இந்த உலகத்தில் வித்தியாசமான சோதனைகள் வித்தியாசமான பரீட்சைகள் அல்லா சொல்கிறான் உனக்கு இதை தந்திருப்பது உன்னை கண்ணியப்படுத்துறதுக்கோ உன்னை கேவலப்படுத்துறதுக்கல்ல இது உனக்கு ஒரு சோதனை இந்த சோதனையில் நீ வெற்றி பெற வேண்டும் எப்படி வெற்றி பெறுவது எப்படி வெற்றி பெறுவது யாரு யாருக்கெல்லாம் தந்திருக்கிறாரோ என்ன ஞாமத்துத்தான் எங்களுக்கு இல்லை பேங்க் பேலன்ஸ் உனக்கு என்ன தெரியும் பொறுமதியை உனக்கு மதிப்பிட முடியும் உன்ன வாகனத்துடைய பொறுமதியை உன்னால் மதிப்பிட முடியும் உனக்கு நான் தந்திருக்கிற ஞாபத்துகளை நீ மதிப்பிடு பார்ப்போம் கண்ணுக்கு என்ன பொறுமதி இந்த கண்ணுக்கு என்ன பொறுமதி இந்த காது என்ன பொருவதி இந்த வாய்க்கென்ன பொறுமதி வெளிவாசலுக்கு போறோம் மிக லேசான முறையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுவாங்கம்மா ஒரு குழந்தை பிறக்கிறது வீட்டுக்கு கொண்டாட்டம் குடும்பத்துக்கு கொண்டாட்டம் வைத்தியசாலையில் அனைவருக்கும் இனிப்பு பண்டங்களை கொடுத்து சந்தோஷத்தை பரிமாறிக்கொள்கிறார்கள் வருடங்களுக்கு பிறகு கிடைத்த ஒரு உயர்ந்த குடும்பத்தில் கிடைத்த ஒரு குழந்தை சுகானல்லா ஹாஸ்பிட்டலுடைய அந்த அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது பூக்கள் பரிமாறிக்கொள்கிறார்கள் என் அழகான ஒரு குழந்தை எங்க பாசையில் சொல்லுவதாக இருந்தால் ஜம்புக்கா போருக்குள்ள செத்த சிவே நல்ல ஒரு ஹாதியாருக்கு உயர்ந்த குடும்பத்தை சார்ந்த பிள்ளைக்கு ஒரு குடும்பத்தில் புள்ள பழந்து எல்லாரும் போய் வாழ்த்துறாங்க எல்லாரும் போய் சுகானம் அந்த பிள்ளையினுடைய வெளித்தோட்டத்தில் எந்த குறையும் இல்ல அங்க சம்பூர்ணமான புள்ள கண் காது சுகானம் எந்த குறையும் அம்மா வைத்தில்ல ஆரோக்கியமான குழந்தை முழு பேரும் சந்தோஷம் முழு பேரும் பேசிக்கொள்றாங்க அடுத்த நாள் டிஸ்சார்ஜ் பண்ணணும் டிக்கெட் வெட்டி வீட்டுக்கு போக போகுது புள்ளைய கூட்டிக் கொண்டு போறதுக்கு வாக்க புதிய கார் வாங்கி வீட்டுக்கு போகுது என்ன சந்தோஷம் என்ன மகிழ்ச்சி எப்படி இருக்கும் டிஸ்டார்ஜ் பண்ற நேரம் வந்தா டாக்டர் ஒரு வார்த்தை தான் கேட்டாரு அல்லா ஆபியரசி பாக்குவானாக்குவா டாக்டர் கேட்டார் மோஷன் போய்ட்டுதான் சொல்லி அவ்வளவுதான் போக இல்ல ரெண்டு நாள் இன்னும் வெளிக்கு போகல இல்ல டாக்டர் முகம் அப்படியே மாறிட்டு அந்த டாக்டர் முகத்தை பார்த்த தாய்க்கு டென்ஷன் ஆகிட்டு டாக்டர் சொன்னாரு பெண்டைக்கு டிஸ்சார்ஜ் பண்ண இடாது என்ன ப்ராப்ளம் இந்த பிள்ளையிட மலம் வெளியே போறதுக்குரிய துவாரம் இல்ல என்ன ட்ரீட்மெண்ட் இந்த விஞ்ஞான உலகத்தில் இன்னும் அதுக்கு ட்ரீட்மெண்ட் வர இல்ல அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் என்ன தெரியுமா பெத்தோடைய கிதாபுகள் எழுதப்பட்டிருக்கிற அதே ட்ரீட்மெண்ட் தான் நடு வகுத்துல ஒரு ஓட்ட போட்டு லைஃப் டைம் முழுக்க ஒரு ஆர்டிபிஷியல் பேக் கொண்டு வச்சிருக்கோம் அதுல வந்து மலம் நிறைஞ்சு கொண்டிருக்கும் அது நிறைஞ்சா உங்களுக்கு உங்களோட சென்சன் அது படாது உமை தூக்கித்தான் பார்க்கணும் எந்த பிரச்சனையும் இல்ல சிக்கலும் இல்ல எங்க வீட்டில் ஆறு பிள்ளைகளா எங்க வீட்டில் எட்டு பிள்ளைகளா என்ன மதிப்பு மற்றவங்க வாகனத்தை மதிப்பிடுகின்றோம் மத்தவடைய வீடுகளுக்கு வழிப்பு சொல்லுகின்றோம் எவரோட பேங்க் பரச எண்ணுகின்றோம் எண்ணுங்களை பார்ப்போம் டொய்லெட்டுக்கு போனால் லேசாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் மலம் கழிந்து வெளியே போகிறதே அதுக்கு துவா கூட சொல்ல நேரம் கிடைக்கிற எங்களுக்கு வாகனத்துக்கு பொறுவது தெரியும் பேங்க் பரசுக்கு பொறுவது தெரியும் ரெண்டாம் குருத்து தெரிவின் ஒரு கடை எவ்வளவு என்று சொல்லத் தெரியும் சொல்லுங்களே பார்ப்போம் வெளிவாசலுக்கு போனால் ரொம்ப எந்த மலன் கழித்து விட்டு வெளியே வருகின்றோம் அதற்கு என்ன பொறுமதி நீ எண்ணி பார்த்து மதிப்பீடு செய்ய போனால் அதை உன்னால் செய்ய முடியாது உன்னால் செய்ய முடியாது எனவே அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே அல்லா தந்த ஞானத்துகளை அல்லா தந்த அருக்கொடைகளை எண்ணி பாருங்கள் அல்லா என்ன தந்திருக்கிறான் അല്ലാ എന്താ ഞാപകത്ത് വെച്ച് ഏർപ്പെട്ട മുരണപാട് അല്ലാ നിരാകരിത്തറിയപ്പെട്ട അല്ലാവിടത്തിൽ വേണ്ടിക്കൊണ്ടാ എ അവകാശം കൊടു എന്നെ അലിച്ചിലാകേ போன்ற ரஹமத்தை விட்டு அருளை விட்டும் நான் தூரமாக்கப்பட்டவன் தான் ஆனாலும் சந்ததியை விட்டு வைக்க மாட்டேன் அல்லாஹ் சொல்லி வந்தான் பொறான் சொல்லுது நீ அவர்கள் கொஞ்ச பேரத்தான் பெற்றுக்கொள்வாய் நன்றியுள்ள மக்களானுமின் இபாதிய வல சஜித் அக்ஸரகம் பெற்றுக் கொள்ள மாட்டாய் அக்ஸரகம் அவர்கள் அதிகமான மக்களை கண்டுகொள்ள மாட்டாய் நன்றியுள்ள மக்களாக பார்க்கவே மாட்டாய் நன்றி கெட்டவனாகத்தான் வாழ்வான் அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை வைத்து பாவம் செய்வான் அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை வைத்து மதவை அளிப்பான் அல்லாஹ் கொடுத்த வசதி வாய்ப்பை வைத்து அல்லாவை மறந்து வாழுவான் நடக்குது இன்னைக்கு அதுதானே நடக்குதுங்க செல்வம் வந்துட்டுதான் செல்வத்தை கொண்டு அநியாயம் செய்ய வேண்டாம் பாவம் செய்ய வேண்டாம் மிக அன்பாக சொல்லுகின்றேன் ஆடம்பர வாழ்க்கை தாம்பிகமான வாழ்க்கை சுபானம் எதற்கு யாருக்கு காட்டுவதற்கு யாரை பார்த்து திருப்பிப்படுத்துவதற்கு வட்டி கட்டி அல்லாஹுடைய அருளை பாவிக்க வேண்டுமா வட்டி கட்டி வீடு கட்ட வேண்டுமா வட்டி வாங்கி கடை வாங்க வேண்டுமா வியாபாரம் செய்ய வேண்டாம் என்று சொல்லவில்லை வீடு கட்ட வேண்டாம் என்று மார்க்கம் சொல்லவில்லை எல்லாம் விட்டான் அல்லாஹுடைய ஞானத்துகளையும் அல்லாஹ்வுடைய அறுக்குறைகளையும் அனுபவிப்பதற்கு வட்டியா அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே பாவம் செய்யாதீர்கள் பாவத்துக்கு துணை போகாதீர்கள் பாவத்துக்கு துணை போகாதீர்கள் மிக விடயமாக சொல்லுகின்றேன் மிக அன்பாக சொல்லுகின்றேன் இருக்கக்கூடிய ஞாபகத்துகளை ஆடம்பரமான வாழ்க்கை லக்சோரியஸ் லைஃப் ஆடம்பரமான வாழ்க்கையை கொண்டு ஞாபகத்துகளை இல்லாமல் ஆக்கிக் கொள்ள வேண்டாம் எந்த குடும்பத்தில் எந்த பரம்பரையில் எந்த சமூகத்தில் ஆடம்பரமான வாழ்க்கை இருக்குமோ அந்த சமூகத்துக்கு வறுமை வந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு அந்த சமூகத்துக்கு வறுமை வந்து கொண்டிருக்கிறது என்பது கடையாலம் சொல்லுவதற்கேறால் இருக்கிறது விதாப்பாக சொல்லுகிறேன் அம்மா தந்த நேமத்தினரை ஒரு போது வீணாக செலவழிக்கிறது அம்மா சொல்லுகிறான் வல அத்தஜித் யாம் வா நீ பெற்றுக்கொள்ள மக்கள் சதான் சொன்ன அம்பாவிடத்தில் வல அத்தஜித் அக்ஸுஷா கிரின் அவர் அதிகமான மக்களை நன்றி கட்டு மக்களாக தனி கண்டு கொள்வாய் நன்றியுள்ள மக்களாக பார்க்கவே மாட்டாய் இதைத்தான் அம்மா சொல்லுகிறான் என்னுடைய அடியார்களில் கொஞ்ச பேருதான் உள்ள மக்களாக இருப்பாங்க மற்றவன் எல்லாருமே நன்றி கெட்டவன் நன்றி கட்டுதான் வாழுவான் நன்றி உள்ளவனாக இருக்க மாட்டான் எனவே அன்புக்குரிய நண்பர்களே சகோதரர்களே பெரியவர்களே அல்லா தந்திருக்கக்கூடிய ஞானத்துகளுக்கு நன்றி தெரிவியுங்கள் ஒவ்வொன்றா எண்ணி எனக்கு அல்லா என்ன தந்திருக்கிறார் நான் என்ன செய்திருக்கிறேன் தாவூத் அலி இஸ்லாத்துடைய குடும்பத்துக்கு அம்மா பெரிய அருளை கொடுத்தான் பெரிய மகனுக்கு சூப்பர் பவர் வாப்பா எப்படிப்பட்ட வாப்பான்னு சொன்னால் தாவூத் அலேஹி சலாத்து வசலாம் ஜிக்ரு செய்ய ஆரம்பிப்பார்கள் ஜிக்ர் ஜிக்ர் என்றால் குரானுடைய ஓதுவது ஜமூரை ஓதுவது தௌராத்தை ஓதுவது இது அல்லாவுடைய ஜிக்ர் இன்னொன்னு குரானுக்கு அல்லா ஜிக்ரெண்டு பேர் வைத்திருக்கிறான் குரான் ஓதுற பலக்கம் குரான் ஓதுற பழக்கம் இல்லாமல் போய்விட்டது முற்று முழுதாக அப்படியே மறைந்து கொண்டிருக்கிறது குழந்தைகளை ஹாமி தாக்க வேண்டும் என்று வாப்பக்கு உமக்கு கவலை ஆனா வாப்பா உமக்கு குரான் ஓத தெரியாது அந்த குரான் உங்களுக்கு என்ன தரும் அந்த குரான் உங்களுக்கு என்ன சொல்லித்தரப்போகிறது இன்னும் உண்டையும் சொல்லுகிறேன் கையாமத்துறை அடையாளத்தில் ஒன்றுதான் ஹாவிதுகள் கூடியிருவார்கள் கஸ்னத்துல் ஹுஃபாவு வக்கில்லத்துல் ஃபுகாயி குரான் குரானை மனப்பாடமாக்கிற மக்கள் கூட இருப்பாங்க ஆனா குரானுடைய விளக்கம் கொடுக்கப்பட்ட மக்கள் இல்லாமல் இருப்பாங்க குரான் எல்லாருக்கு போல தெரியும் எத்தனையோ ஹாபிஜுகள் எத்தனையோ ஹாபிஜுகள் பாப்ப பெருமையா சொல்லுவாரு என்ன பிள்ளை எல்லாம் ஹாவில் நல்ல விடியம் ஆனால் ஹாவில் என்பது கேமத்து கடையாளம் குரானுடைய அறிவு குரானுடைய விளக்கம் குரானுடைய தஸ்தீர் குரான் என்ன சொல்லுகிறது குரான் வெறுமனே ஓதுவதற்காக வேண்டி தரப்பட்ட மார்க்கம் மட்டுமல்ல குரான் ஓதுவதற்காண்டி தரப்பட்ட வேத நூல் மட்டுமல்ல குரான் படிப்பதற்கு விளங்குவதற்கு வாழுவதற்கு வாழ்ந்து காத்துவதற்கு தந்த தந்த வேதமாக கொண்டிருக்கிறது எனவே அன்புக்குரிய நண்பர்களே சகோதரே குரான் என்ன சொல்லுகிறது குரானை படியுங்கள் குரானுடைய வாழ்க்கைக்குள்ளே வாருங்கள் குரான் சொல்லுகிறது தாவூத் அலை சலாத்து வசலாம் குரான் ஓதுவாங்க தபூர் ஓதுவாங்க يا جبال اوبي بما هو الطير وعلنا له الحديد سبحان இஸ்லாம் சௌராத் ஓதுவாங்க பக்கத்தில் உள்ள மலைகளும் விண்ணில பறக்கிற பறவைகளுமாக சேர்ந்து அதுல தாவூதுடைய சிக்கில் தௌராத்தை ஓத ஆரம்பித்து விடும் அந்த அளவுக்கு இனிமையான குரல் அந்த அளவுக்கு கிளிமையான சத்தம் அந்த அளவுக்கு அல்லாஹுடைய அச்சம்

மேலும் இருக்கிறியாபத்துகளை வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வந்து கொள்ள முடியும் என எனவே என்னையும் உங்களையும் அல்லாஹ் நன்றியுள்ள மக்களா ஆக்கிரமிப்பானாக